காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் தான்.
ஜெயிச்சியா?
தோத்துட்டேன். இங்க நீங்க வந்தாலே ஜெயிக்க முடியாது, நாங்க ஜெயிக்கிறது.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
குமாரு, செம்ம மேட்ரு. குமாரு, கையை வச்சு தள்ளாதப்பா.
நான் எங்கப்பா கையை வச்சு தள்ளேன்?
மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வந்து இந்த பட்டாசுனா ரொம்ப பயம்.
எனக்கும் தான்.
உங்களை பார்த்தா ஒரு சிஸ்டர் ஃபீலிங் வருதுங்க.
எனக்கும் உங்களை பார்த்தா ஒரு பிரதர் ஃபீலிங் தான்.
ஃபீலிங்கா?
அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு அப்பாவா இருக்கலாம். Oh my God.
பெண்களை எதிர்த்து யார கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தர மாட்டீங்களா?
உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
Are you in school?
Yes.
Which class is the most difficult?
Uh, middle class.
Something bad about to happen to me.
பாட்டி,
ரெண்டு நாளா எங்கடா போனேன்?
டூ it விஷயமா ஒரு சின்ன வேலை இருந்தது, அதான் அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டேன் பாட்டி.
ஏப்பா, நம்மளே கஞ்சி கூட வழி இல்லாம இருக்கோம், இதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா?
அடங்கொக்கால.
வேற ஏதாவது சாப்பிட்றியா? வடை. ஏய், மெதுவாடை சொல்றா.
ஏய், ரெண்டு மெதுவடை குடுறா.
மெதுவடையா? ஏய், என்னடா அது?
இரு, அதான அக்கல கையை விட்டு தேடுறான், நோண்டி வாடைய பிச்சு கொடுப்பான். ஏய், சீ, கையெடு.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
நானுமாடா பாசக்கார போய்.
நல்ல நண்பர்கள் அமைவதெல்லாம்.
Oye, pero ¿puedo tocarlo?
Sí, claro.
Ah, qué bien.
<laughs> Es muy suave, ¿verdad?
Sí, muy suave.
அடங்கொக்கால.
Muy suave. Sí.
ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். முட்டாளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே.
என் பொண்டாட்டி அம்மாவா போறானா அதுக்கு நீதாயா காரணம்.
நோ தப்பாக்குதுண்ணா.
டேய் அப்படி இல்லடா.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க ஃபாதர்.
சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண்ப.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்,
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே போய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தாடும் இணையாதே. அக்கினி சிறகே.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்.
அஞ்சு வருஷத்துல உனக்கு சிரிப்பு போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பா.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எனக்கு ரகுவரனை விட கார்த்திக் தான் பிடிக்கும்.
என்னடா இது வாழ்க்கை?
പറഞ്ഞില്ലാണോ?
ஜாதி முல்லை
வேண்டாம்ப்பா, நான் அப்புறமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுறேன்னா.
சந்திரமுகி, உனக்கு என்ன வேணும்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண காத்துட்டு போயிட்டான்டா. ஆண்டி வசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுட்டு தான் போவையா?
உன்னால அது முடியுமா?
ஆசைத்தாலும் கவலை இல்லடா, என் ஆசை நிறைவேறடா.
இப்போ ஏன் வந்திருக்க? இப்ப போ, துர்காஷ்டமி அன்னைக்கு வா.
சொன்னதை செய்டா. இதை
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போய்.
எது நாகார்ஜுனாவா?
டேய் கோபால், தேவடியா சைலண்டா.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ. எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க எல்லாம். கிளம்பு கிளம்பு.